பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. சங்கீதம் தொண்ணூத்தி ஓராம் சங்கீதம் பதினோராம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, உன் வழிகள் எல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிடுவார் என்று சொல்லி நாம் பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சில நேரத்திலே கர்த்தர் தாமே வந்து நமக்காக கிரியைகளை செய்வது உண்டு. சில நேரங்களிலே கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்பி அவர் நமக்காக கிரியை செய்வது உண்டு. அன்பானவர்களே, இந்த சங்கீதம் நம்ம எல்லோருக்குமே நன்றாக தெரிந்ததான ஒரு சங்கீதம். பிரியமானவர்களே, இந்த பதினோராம் வசனம் சொல்லுகிற தொண்ணூத்தோராம் சங்கீதத்திலே, உன் வழிகள் எல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அன்பானவர்களே, கர்த்தருடைய தூதர்கள் பல காரியங்களை நமக்காக செய்கிறதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, அதிலே இன்றைக்கு ஒரு காரியத்தை நாம் தியானிக்கலாம். அன்பானவர்களே, கர்த்தருடைய தூதன் உங்களுக்கும் எனக்கும் என்ன செய்வார் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, எனக்கு அன்பானவர்களே, நாம் வாசிக்கிறோம் ஆஹ் யாத்ராகமத்தின் புஸ்தகத்திலே நாம் பதினான்காம் அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுது, பார்வோனும் அவருடைய சேனைகளும் இஸ்ரவேல் ஜனங்களை சமீபித்து வருகிறார்கள். எகிப்து தேசத்திலிருந்து அவர்கள் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறார்கள். கானானுக்கு நேராக தங்கள் பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனாலும் மீண்டுமாக பார்வோனும் அவருடைய சேனையும் இஸ்ரவேல் ஜனங்களை பிடித்துக் கொள்ள வருகிறார்கள். அன்பானவர்கள், அப்பொழுது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்னாக நடந்த தேவதூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தார் என்று சொல்லி நாம் யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அன்பானவர்களே, எதற்காக கேட்டா, அந்த தேவதூதன் என்ன செய்கிறார்? இஸ்ரவேல் இஸ்ரவேல் சேனையையும் எகிப்தின் சேனையும் ஒன்றோடொன்று சேராதபடிக்கு அவர்கள் நடுவிலே நின்று கர்த்தருடைய தூதன் அவர்களை பாதுகாத்தார் என்று சொல்லி நாம் வசனம் நாம் வாசிக்கிறோம். அன்பானவர்களே, கர்த்தர் எதற்காக நமக்கு தூதர்களை கட்டளையிடுவார் என்று சொன்னால், அன்பானவர்களே, நம்மை பின்தொடர்ந்து வருகிறதான சத்துருக்கள் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு, நம்மை மேற்கொள்ள மேற்கொண்டு விடாதபடிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி நம்மை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு பின்னே என்ன ஆபத்து வருகிறது சொல்லி நமக்கு தெரியாது. ஆனால் கர்த்தருக்கு தெரியும். எனவேதான் நம்மை காக்கும்படிக்கு அவர் தம்முடைய தூதர்களை கர்த்தர் அனுப்புகிறார். இந்த இடத்துல தேவ தூதன் நமக்காக செய்கிறதான, கர்த்தருடைய தூதனானவர் நமக்காக செய்கிறதான காரியங்களை முதல் காரியத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். அவர் முன்னாக நடந்து கொண்டிருந்த தேவதூதனானவர், இந்த தேவதூதனானவர் என்ற வார்த்தையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு இது அடையாளமாய் சொல்லப்படும். இயேசு கிறிஸ்துவை இந்த வார்த்தை குறிக்கிறது. எங்கெல்லாம் பழைய ஏற்பாட்டிலே தூதன் என்று சொல்லி வருகிறதோ அது சாதாரணமான தேவதூதனை குறிக்கும். தூதனானவர் என்ற வார்த்தை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறதா இருக்கிறது. இப்போ தூதனானவர் என்ற வார்த்தை இந்த இடத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தூதனானவர் முன்னிருந்து விலகி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பின்னாக இருந்து அவர்களை பின்தொடர்கிறார். ஏனென்று சொன்னால் பின்தொடர்ந்து வருகிற ஆபத்து என்னன்னு சொல்லி பின்னாக எகிப்தியர்கள் அவர்களை மேற்கொள்ள பின்தொடர்ந்து வருகிறார்கள் சொல்லி தெரியும். அந்த ஆபத்து அவர்களை மேற்கொள்ளாதபடிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி பின்தொடர்ந்து வருகிற ஆபத்திலிருந்து தம்முடைய ஜனங்களை பாதுகாத்தார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலும் கூட உங்களை எந்தெந்த ஆபத்து பின்தொடர்ந்து வருகிறதோ கர்த்தர் உங்களுக்காக தம்முடைய தூதர்களை கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார். உங்கள் வழிகளெல்லாம் உங்களை பாதுகாக்கும்படிக்கு உங்களுக்காக தம்முடைய தூதர்களை ஆண்டவர் கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார். அந்த தேவ தூதனானவர் என்ன செய்வார்? உங்களை பின்தொடர்ந்து வருகிற ஆபத்துகளிலிருந்து உங்களை பாதுகாத்து உங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஐயா. உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு உனக்காக தம்முடைய தூதர்கள் கட்டளையிடுவார் வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் செல்லுகிற எல்லா வழிகளிலேயும் உம்முடைய தேவ தூதர்கள் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் ஆண்டவரே உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசு நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.